ஹாய், இன்றைக்கி நம்ம செரிமானம் ஆகாமல் வயிற்றில் கேஸ் ஏறுறது தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிடும் உணவுகள் செரிமானம் ஆகாத போது அதிலிருந்து பாக்டீரியாக்களால் வயிற்றில் கேஸ் ஏறுது. இதனால் அதிக அதிக அளவிலான ஃபைபர் உணவுகள், ஜீர்ணிக்க தாமதமான உணவுகள் தொடர்ந்து சாப்பிட தவிர்த்துக்கணும். அதை சாப்பிட்றனால நம்மளுக்கு இந்த பிரச்சனை ஏற்படுதுன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நீர் ஆகாரத்தை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஹார்டான பொருளை தவிர்த்துட்டு லிக்விடான பொருளை நீங்கள் எடுத்து சாப்பிட்றது ரொம்ப பயன் தருங்க. இது மாதிரி சூப்பு, கஞ்சி, ஜூஸு போன்ற எளிதில் ஜீரணமாகக்கூடிய நம்ம குடிக்கிறனால நன்மையை தரும். பெருஞ்சீரகம் இதற்கு நம்மளுக்கு உடனடி தீர்வு தருங்க. தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் 2 சிட்டிகை பெருஞ்சீரகத்தை போட்டு இதனோட சிறிது புதினா இலையும் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறனால நல்ல பலன் கிடைக்குங்க. வயிற்றில் கேஸ் இருந்து வயிறு உபவாசமாக தெரியுது அப்படின்னா நீங்கள் உடல் வந்து கீழ் நோக்கி இருந்து தரையில் படுத்து கட்டில், சோஃபா போன்றவற்றில் படுப்பதை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ தரையில் படுக்கிறோமோ அவ்வளோ ஆரோக்கியம் கொடுக்கும். பெட்டு, சோஃபா, கட்டில் இந்த மாதிரிலாம் படுக்கிறத தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பூண்டு உணவு ஜீரணத்திற்கும் கேஸ் பிரச்சனைக்கும் பூண்டு வந்து பெரும் பங்கு வகிக்குது. இதனால் 2-3 பூண்டுகளை நெருப்பில் சுட்டு அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா தண்ணீரில் போட்டு பூண்டு, சீரகம், மிளகு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாங்க. பெருங்காயம் நீரில் சிறிது பெருங்காயத்தை கலந்து குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளில் 2 அல்லது 3 முறை குடித்தா போதும். அதுக்கு மேலே குடிச்சிங்கன்னா வயிற்றுப்போக்கை ஏற்படுத்திடும். அதனால் 2-3 தடவை குடிக்கிறத மட்டும் பழக்கமாக வச்சுக்கோங்க. சூடான பானங்களை குடிக்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் இஞ்சி டீ குடிக்கலாம், அது மாதிரி சுக்குமல்லி காஃபி குடிக்கலாம். அந்த மாதிரி பால் பொருள், டீ தூள்லாம் சேர்த்து குடிக்கிறது பழக்கத்தை தவிர்த்துக்கோங்க. அது மாதிரி லவங்கப்பட்டை ரொம்ப பயன் தருங்க. லவங்கப்பட்டையை நம்ம தண்ணீரில் கொதிக்க வச்சு குடித்து அதோட தேன் கலந்து நம்ம குடிக்கலாம். இல்லைன்னா லவங்கப்பட்டையை வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் ஒரு டீ மாதிரி போட்டு அதையும் குடிக்கலாம் நீங்கள் நாட்டு சர்க்கரை கலந்து. அது மாதிரி வெற்றிலை, டெய்லி வெற்றிலையை ஒரு 2-3 எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல நசுக்கி சாறு எடுத்து அதில் நீங்கள் தேன் கலந்து குடிக்கலாம். இல்லை அப்படியும் உங்களுக்கு பிடிக்கும்னா மென்று சாப்பிட்லாம். எப்படிலாம் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சாப்பிட பிடிக்குதோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்டு முடித்ததும் ஒரு பெருங்காய கட்டி வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து சின்ன சின்னதாக நெருப்பில் காட்டி சுடும்போது நல்லா ஸ்மூத் ஆகிடும். அதை பெருங்காய கட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாலாக பிடிச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்டு முடித்ததும் 3 வேளையும் ஒவ்வொரு பாலும் நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது ஒரு டேப்லெட் மாதிரி உங்களுக்கு அதுவும் பலன் தரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட இயற்கை வைத்தியங்கள் இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம மாத்திரை மருந்தையை நோக்கி ஓடுறோம். இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு இதுக்கு பதிலாக இயற்கையே கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி வகைகளை நீங்கள் சாப்பிட வரும்போது ஜீரண ப்ராப்ளம், செரிமான பிரச்சனைன்னு சொல்கிறோம்ல, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத அளவுக்கு க்யூர் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். பாய்.